Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ஹோட்டல் சுவையில் ஒரு அருமையான டிஃபன் சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். இந்த டிஃபன் சாம்பார் மட்டும் செஞ்சிட்டோம்னா இட்லி, தோசை, பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வறுத்து அரைச்சி போடுறதுனால ரொம்ப மணமாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இந்த சாம்பார் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க. வாங்க இந்த டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கர் தான் செய்ய போகிறோம். ஒரு இரநூத்தம்பது கிராம் சிறுபருப்பு எடு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் வந்து சிறுபருப்பு எடுத்துக்கோங்களாம். இந்த அம்பு சிறுபருப்பு போடுறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும் சாம்பார், ரொம்ப வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். இப்போ ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம குக்கரில் வச்சிடலாம். இதில் வந்து நம்ம காய்கறி எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ ஒரு ரெண்டு சின்ன கேரட்டு போட்டிருக்கேன், பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஒரு ரெண்டு கத்திரிக்காயை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா இதில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கீறிட்டு போட்டுக்கோங்க. இப்படி உடச்சி கூட போட்டுக்கலாம். ரொம்ப கீறிட்டு போட்டிங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் சாம்பார் வெங்காயம், முக்கியமாக இந்த சாம்பார் வெங்காயம் தாங்க சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், இந்த ஹோட்டல் சுவையில் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது சாம்பார் வெங்காயத்தை அப்படியே முழுசாகவே போட்டுக்கிறேன். அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டுட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இதோடு நீங்கள் தேவைப்பட்டால் பீன்ஸு, அதுக்கப்புறம் பூசணிக்காய் அந்த மாதிரிலாம் சேர்த்துக்கலாம். இதுவே நல்லா கொல கொலன்னு இருக்கும். அதனால் நான் இந்த காய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு விசில் வச்சுட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிங்கன்னா நல்லா காய் குழைவாக வெந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம், ரொம்ப ஜாஸ்தியாக போட வேணாம். ஒரு பத்து வெந்தயம் எண்ணெயும் போட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப வெந்தயம் போட்டிங்கன்னா கசப்பாக இருக்கும். அப்புறம் காரத்துக்கு ஒரு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன், கொஞ்சோண்டு வெந்தயம். நான் இதோட வந்து பருப்புலாம் சில பேர் கடலப்பருப்பு போட்டு வறுப்பாங்க, நான் பருப்பு போட்டு வறுக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சிறுபருப்பு போடுறதுனால நல்லா சாம்பார் வந்து திக்காக இருக்கும். நீங்கள் இதுலேயும் பருப்பு போட்டு வறுத்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். அதனால் நான் பருப்பு போடல. நீங்கள் விருப்பப்பட்டால் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வாசனை வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நுணுக்கிக்கலாம். இந்த பொடி தாங்க இந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டே. இந்த ஹோட்டல்லாம் இந்த மாதிரி தான் வறுத்து அரைப்பாங்க. நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இந்த பொடியும் நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்கும். அதனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நைஸாக நுணுக்கிக்கலாம். இப்போ நம்ம குக்கர் திறந்து பார்த்துடலாம். நல்லா காயெல்லாம் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ மற்ற வச்சு நல்லா அந்த காயெல்லாம் நம்ம நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டதே தெரியாத அளவுக்கு நல்லா குழைவாயிடும். சாம்பாரும் நல்லா திக்னஸாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். திக்னஸ் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நம்ம வந்து இப்போ இந்த இதுக்கு தேவையான நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு தகுந்தாப்புல தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த சாம்பார் பொடியை சேர்த்துக்கலாம். திக்னஸ் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுறணும். ஏன்னா அடியில் வந்து பிடிக்கும். நம்ம சிறுபருப்பு போட்டிருக்கனால பிடிக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த சாம்பார் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது சாம்பார். நம்ம ஹோட்டல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் திக்காக கிடைக்கும். நம்ம எவ்வளோ தான் நமக்கு வந்து பருப்பு போட்டாலும் இவ்வளோ திக்னஸ் கிடைக்காது. இந்த பருப்பு பொடியெலாம் வறு வறுத்து போடுறதும் இதுக்கு திக்னஸ் காரணம். சிறுபருப்பு போட்டிருக்கோம் அதுவும் கூட. இப்போ அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ எல்லா பொடியுமே நான் போட்டுட்டேன். இப்போ நல்லா கொதிச்சக்கப்புறம் நம்ம வந்து இதோட புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலர்ஃபுல்லான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா கொதி வந்துருச்சு.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கண்டில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு பொரிஞ்சக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதோடு வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பெருங்காயத்தூள் சேர்த்துருந்தா கூட தாளிக்கும் போது போட்டோம்னா இன்னும் மணம் கூடுதலாக இருக்கும். இப்போ இதோட நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இந்த சாம்பாரில் சேர்த்துடலாம். நல்லா கம கமன்னு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி கொதி வரட்டும். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தர் உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க, ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க. அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து நுணுக்கின வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் சேர்த்து சேர்த்துப்பாங்க. இது வந்து புளிப்பு காரத்தை பேலன்ஸ் பண்ணும். ஒரு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க, ஒரு அரை ஸ்பூன் போதும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா சேர்த்துக்க வேண்டாம். அவ்வளோதாங்க, அருமையான ஹோட்டல் சுவையில் சாம்பார் ரெடி ஆச்சு. இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.